ஹில்ஸ்லயே இந்த மாதிரி ரோடு நீங்க எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி ரோடு. என்ன கோத்தகிரியோ வால்பாறையோ கொடைக்கானலோ எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. பாருங்க ரோடு, டிராபிக் இல்லை, ரோடு அகலம், சைடு வியூவும் செமையா இருக்கு, குளிரும் பயங்கரமா இருக்கு, மழையும் பயங்கரமா அடிக்கும். வா, எல்லா அம்சம் கொண்டது இந்த ரோடு. என்ன நிலச்சரிவா? அம்பேத்கர் நகர் எப்படி தெரியுதுங்களா? ஒரு சீனு கண்கொள்ளா காட்சியா இருக்குதுங்க இந்த ரோடு. டிராவல் பண்றது பிடிக்கும், ரோடு ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அதுவும் ஹில்ஸ்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரோடு வாங்க கண்டிப்பா. ஊட்டி to கோத்தகிரி தொட்டபெட்டா வழி செமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு விஷயத்தை காத்துட்டு இருக்கு. ஓ, எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லா மிஸ்டுங்க, என்ன மிஸ்டே குறையில. அவ்வளோ கேமரா ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன் இவ்வளோ நேரம். கேமரா ஆஃப் பண்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு. இதை மட்டும் ஃபுல் ஃபுட்டேஜா ரெக்கார்ட் பண்ண வைங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்கு ஷார்ட்ஸுக்கு இதுவே வச்சு ஓட்டிடுவேன்.
அந்த அளவுக்கு அழகு ஆபத்து எல்லாமே நிறைந்த இடம். நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் டிரைவ் பண்ணணும். காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி. ரன்ஸ் ரூம் என்ன கோத்தகிரி வந்துச்சா? கோத்தகிரின்னு எட்டு கிலோமீட்டர் இருக்குதுங்க. அப்பா, இது என்ன ஊருன்னு தெரியல. வணக்கம் மக்களே, இப்போதாங்க ஒரு டீ பிரேக் எடுத்தேன். டீ பிரேக் எடுத்துட்டு கிளம்பிட்டேன் மேட்டுப்பாளையத்துக்கு. கோத்தகிரி அதை விட குளிருங்க, ஊட்டி விட பயங்கர குளிருங்க கோத்தகிரியில. இப்போ ஒரு ஆனால் செமையா இருந்துச்சுங்க. நானே எத்தனையோ டைம் ஊட்டி வந்துட்டு போயிட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்தோமா நான் எப்பவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இல்லைங்க. அந்த அளவுக்கு செம்மையா இருந்துச்சு. இந்த வழி அவ்வளோ அவ்வளோ டிராஃபிக் இருக்காது, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் சொல்லி சொல்லுன்னு அப்படின்னு சொல்லி வாய் முடியல. நமக்கு முன்னாடி ஒரு நாலு கார் அட்டன் டைம் போயிட்டு இருக்கு. என்ன பண்றது? ஸோ அதுக்கு முன்னாடி பஸ் வேற போகுது. இதெல்லாம் டிராஃபிக் கம்மி தான் அந்த வழியை கம்பேர் பண்ணும்போது. அடுத்த ஸ்டாப்பு அரவேணி. அங்கே போய் வரிக்கி பிஸ்கட் எல்லாம் வாங்கிட்டு போகணுங்க.
ஆனால் இந்த வரைக்கும் பாப்பா வந்து நல்லா சாப்பிடுவா, அதுக்காக வாங்கிட்டு போவேன். அப்புறம் அந்த சால்ட்டு பிஸ்கட்டு, சால்ட்டு பிஸ்கட் வந்து இங்கே கொஞ்சம் ஃபேமஸுங்க, சூப்பராக இருக்கும். கோத்தகிரி வந்து கோத்தகிரி வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. கோடநாடு போயிருக்கலாம், எங்கேயோ டைம் ஆகி போச்சு, ரெண்டரை ஆகி போச்சு. அங்கே என்னங்க இருக்கு, ஒன்றும் இருக்காது. நெக்ஸ்ட்டு தான் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தான் இன்னைக்கு நாலு ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோமே, அப்புறம் என்ன அங்கே போய் பார்க்குறது? இது நேரம் சாத்திருப்பாப்புல அவர் கார் காரு. பரவாயில்ல, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் போல். சடனாக ரைட் கட் எடுத்து ரெட்டு வாங்க போயிட்டாப்புல. ஏன்னா ஆப்போசிட் ஒரு லாரி வந்துட்டு இருந்துச்சு. இந்த எயிட் ஹண்ட்ரடு அப்படியே சடனாக பிரேக் போட்டாப்புல. ரொம்ப ஹோல்டு மாதிரி எயிட் ஹண்ட்ரடு. எனக்கு தெரிஞ்சு எயிட்டி ஃபைவ் மாடலாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? போ ஓ சுவாமி, இவருக்கு டாட்டா காட்டிட்டு ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. இவர் பின்னாடி வர்றது ஆபத்து தான். பின்னாடி பிரேக் போட்டால் லைட் எரியுது இல்லைங்க, டேஞ்சர் லைட்டு. அந்த காருக்காரன் இந்த பஸ்ஸே ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாப்புல. வேண்டாம் டர்னிங். ஐயோ, சார்ஜ் வேறு மூணு பாயிண்ட் கம்மியாச்சுங்க கேமராவில். அந்த பேட்டரி கம்மியாக சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் மாற்றியே போட்டேன். பார்க்கல என்ன கதைன்னு. கம்முன்னு கழட்டி கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டுடலாமா? வரவே வந்துருச்சாட்டிருக்கு.